ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சுவையான மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு மீனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே கடுகு, வெந்தயம், சோம்பு போட்டுக்கலாம். இது நல்லா பொரியட்டும். இப்போ பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இது கூடயே ஒரு பல்லாரி வெங்காயத்தை போட்டுக்கோங்க. பல்லாரி வெங்காயம் போட்டாச்சு. இது கூடயே நம்ம ஒரு 4 வெள்ளைப்பூடு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா இப்படி வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூடயே கட் பண்ணி வச்சுக்க தக்காளியெல்லாம் போட்டுக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளியை குட்டி குட்டியாக வெட்டி சேர்த்துக்கோங்க. இதே நம்ம இதுக்கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, நம்ம தக்காளி போட்டாச்சு. நல்லா இப்படி வதக்கிக்கோங்க. நம்ம இது கூடயே தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கிடும். இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூடயே பொடிகள் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் வத்தப்பொடி, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் சீரக பொடி, 2 ஸ்பூன் மல்லிப்பொடி, இதே இது கூட போட்டுக்கோங்க. போட்டாச்சு. போட்டு லேசாக அப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றி லேசாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது கூடயே ஒரு அரை எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி தண்ணியை கரைச்சி வச்சுக்கோங்க. அதையும் நம்ம இது கூட சேர்த்து ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு, அவ்வளோதான். இந்த குழம்பு மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். இப்போ பாருங்கள், நம்ம மீன் குழம்பு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் எக்ஸ்ட்ரா ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். குழம்பு பத்தாத மாதிரி இருந்துச்சு, அதனால் இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க எல்லா மீன் பீஸையும் இந்த குழம்புக்குள்ளே போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லா மீனையும் போட்டாச்சு. மீனை போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு குழம்பு நல்லா வேகட்டும். அப்புறம் இது கூடயே கட் பண்ணி வச்சுருக்க மல்லிச்செடியை போட்டுக்கோங்க. இப்போ 10 நிமிஷம் கழித்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், நம்ம மீன் குழம்பு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.